ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பராக வீட்டில் இருக்க பொருளை வச்சு எப்படி ஒரு ஈஸியான கேக் செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது எல்லாருமே ஈஸியாக செஞ்சிடலாங்க. எல்லாமே நம்ம வீட்டில் இருக்க பொருளும் கூட. ஸோ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பவுலில் ஒரு 3/4 கப் அளவுக்கு வெல்லம் துருவுனது எடுத்துருக்கிறேன். அதோடய பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு நல்லா திக்கான பாலாக சேர்த்துக்கலாம். நம்ம ஃபுல் க்ரீம் மில்காக இருந்தால் நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நல்லா விஸ்க் வச்சு நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு அந்த வெல்லமும் அந்த பாலில் கரையிற மாதிரி நீங்கள் பீட் பண்ணிக்கோங்க. இப்போ அதே கப்லேயே ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். கட்டியில் எதுவுமே இல்லாமல் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துர்லாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ ஒரு சாஃப்டாக மாவு இருக்குதுன்னு. இப்போ அதுலேயே பார்த்திங்கன்னா அதே கப்லேயே ஒரு 1/4 கப்புக்கு வாசனை இல்லாத எண்ணெயாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் refined oil, sunflower refined oil சேர்த்துருக்கேன். நம்ம கடலெண்ணெய், நல்லெண்ணெய் இது மாதிரிலாம் சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா அந்த கேக்கில் அந்த எண்ணெயோட வாசம் இருக்கும். ஸோ அது நல்லா இருக்காது. ஸோ அதனால் நம்ம வாசனை இல்லாத எண்ணெயாக பார்த்து எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா சாஃப்ட் டஃப்பாக கலந்து கொடுத்துக்கலாம். பாருங்கள், மாவு உங்களுக்கே பார்க்குறதுக்கு தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு நம்ம வாசனைக்கு வெனிலா எசன்ஸ் சேர்க்குறேன். நீங்கள் இது வெனிலா எசன்ஸ் வேண்டாம் இல்லை இல்லை அப்படின்னா நம்ம ஒரு 3 ஏலக்காவை நல்லா பவுடர் பண்ணி சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம இந்த கேக் பார்த்திங்கன்னா இப்போ செய்யக்கூடிய கேக் நம்ம வீட்டில் இருக்க பொருள் தாங்க. கண்டிப்பாக நம்ம எல்லார் வீட்லேயுமே நம்ம இது வச்சுருப்போம். ஸோ ரொம்ப ஈஸியாக எல்லாருமே செஞ்சிடலாங்க. இதுக்கு நமக்கு ஓவன் எதுவுமே தேவையில்லை. நம்ம ஒரு கடாய் இருந்தாலே போதும், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ நான் முன்னாடியே கேக் டின் பார்த்திங்கன்னா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அது மேலே கோதுமை மாவு போட்டு நல்லா டஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பட்டர் ஷீட் இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி மாவெல்லாம் அதோடு சேர்த்துட்டு ஒரு 2 டைம் நல்லா இந்த மாதிரி டேப் பண்ணி வச்சிடலாம். இப்போது நான் கடாயை முன்னாடியே ப்ரீ ஹீட் பண்ணிட்டேன். ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே நம்ம நல்லா ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை கேக் டின் அதில் வச்சிடலாம். இப்போ இதை நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். கேப் இல்லாத மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம எடுத்து இதில் பாதாம் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு பிரியமான நட்ஸ் பார்த்து சேர்த்துக்கோங்க. நம்ம முன்னாடியே சேர்த்துட்டோம் அப்படின்னா அது மாவு பொங்கி வரும்போது பார்த்திங்கன்னா நட்ஸ் எல்லாம் உள்ளே போயிடும். ஸோ ஒரு 10 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா மாவு பொங்கி வந்த பிறகு நம்ம இந்த மாதிரி நட்ஸை சேர்த்துட்டு மறுபடியும் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு 20 மினிட்ஸ் கழித்து எடுத்தோம்னா சூப்பரான நமக்கு கேக் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம நார்மல் ஒயிட் சுகர் வச்சு பண்ணுறதை விட இந்த மாதிரி சேர்த்து பண்ணும்போது நீங்கள் வெல்லம் சேர்க்க பிரியம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். அதுவும் இதே மாதிரி டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும்.
ஒரு கப் கோதுமை மாவுக்கு 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை நமக்கு நல்ல ஒரு இனிப்பாகவே இருக்குங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பராக கேக் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி மெத்தடில் ஈவினிங் டைமில் கூட நம்ம பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வர்றதுக்குள்ளே நம்ம செஞ்சு வச்சிடலாம். இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு கேக் ரெசிபி தான் இது. இது அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். இப்போ நான் கட் பண்ணி உங்களுக்கு கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு நீங்களே பார்க்கலாம். டேஸ்ட்டுமே இது ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணிடாமல். அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருந்தது. ஸோ பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அது நல்லா அந்த டெக்ஸ்சர் பாருங்கள், கலருமே சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் மிஸ் பண்ணிடாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நமக்கு சூப்பரான கேக் ரெடி ஆயிடுச்சு. Okay friends, bye.